இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
திருவிழாவில் நடந்த சரக்கு பார்ட்டி, கோபத்தில் கத்திய அண்ணன், பொருளோடு கதவை தட்டிய தம்பி, விடியற்காலையில் கேட்ட மரண சத்தம், குலை நடுங்க வைக்கும் குளித்தலை. கரூர் மாவட்டம் குளித்தலை பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது மேல் நங்கவரம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சக்திவேல். 45 வயதான இவர் தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் கூலி வேலை செய்து வந்தார். இவரது தம்பி சரத்குமாருக்கு 42 வயதாகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளை செய்து வருகிறார். இவர்கள் இருவருக்கும் திருமணமாகி குழந்தைகள் இருக்கின்ற நிலையில் சக்திவேல் மற்றும் சரத்குமாரின் குடும்பம் ஒரே வீட்டில் ஒன்றாக வாழ்ந்து வந்தனர். இந்த நிலையில் மேல் நங்கவரம் கிராமத்தில் உள்ள கோயிலில் கடந்த 2ஆம் தேதியன்று வைகாசி திருவிழா நடைபெற்றுள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோயிலில் உள்ளூர் மற்றும் வெளியூரில் இருந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். மேலும் முக்கியத்துவம் வாய்ந்த பெருவிழா நாட்களில் இந்த கோயிலில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் அன்றைய தினம் நடைபெற்ற விழாவில் மேல் நங்கவரம் கிராமத்தைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அப்போது இந்த கோவில் திருவிழாவில் கலந்து கொண்ட சக்திவேல் மற்றும் சரத்குமார் குடும்பத்தினர் கோயிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு நேராக தங்களுடைய வீட்டிற்கு சென்றனர். இதனையடுத்து அன்றைய தினம் அண்ணன் தம்பி இருவரும் தங்களுடைய வீட்டில் ஒன்றாக அமர்ந்து மது அருந்தியுள்ளனர். அப்போது சக்திவேலுக்கு போதை அதிகமானதால் சரத்குமாரை அவரை வீட்டிற்கு செல்லும்படியாக கூறியிருக்கிறார். இதனால் இவர்களுக்குள் ஏற்பட்ட வாக்குவாதம் திடீரென கைகலப்பாக மாறியுள்ளது. அந்த நேரத்தில் சரத்குமாரை பற்றி சக்திவேல் ஆபாசமான வார்த்தைகளால் பேசியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அங்கு வந்த பெற்றோர் இருவரையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். ஆனால் சரத்குமாருக்கு ஏற்பட்ட கோபம் தீரவில்லை. தன்னுடைய அண்ணன் சக்திவேலை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் விடியற்காலை நேரத்தில் சக்திவேலின் அறைக்கு சென்றிருக்கிறார். அப்போது யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் தன் கையில் மறைத்து வைத்திருந்த கத்தியால் அண்ணன் என்றும் பாராமல் சரத்குமாரின் மார்பில் கத்தியால் குத்தி உள்ளார். இதில் அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. இதனிடையே இவர்களுடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த உறவினர்கள் படுகாயம் அடைந்த சக்திவேலை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் சக்திவேல் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். அந்த நேரத்தில் இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த குடும்பம் சக்திவேலின் உடலை பிடித்துக் கொண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இதனால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது.
இதனிடையே தகவல் அறிந்த குளித்தலை காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் உயிரிழந்த சக்திவேலின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இதனையடுத்து அண்ணனை கொலை செய்த சரத்குமாரை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு சக்திவேல் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்பு சிறையில் அடைத்தனர். தற்போது போதையில் ஏற்பட்ட தகராறில் சொந்த அண்ணனையே கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் குளித்தலை மக்களிடையே பெரும் கலக்கத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.